கிறிஸ்துக்கள் பிரியமான சகோதர சகோதரிங்களே, உங்கள் அனைவரையும் திருமுத்துக்கள் சந்திப்பதே விழுங்க வச்சிருக்கிறேன்.
ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். திருப்பாடல்கள் 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். பிரியமானவர்களை, தனிமைப்படுத்தப்படுவது அல்லது கைவிடப்படுவது என்பது மிகவும் கொடிதானது. இன்று எத்தனையோ பேர் அனாதை இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் இருக்கின்றனர். தான் ஏழையாயிருந்தாலும் தன் பிள்ளைகளை நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் உண்டு. ஆனால் இப்போதோ பிள்ளைகளை கைவிடுதல் என்பது சாதாரணமாகிவிட்டது. கைவிடப்படும் பிள்ளைகளின் நிலையை பார்க்கும் பொழுதும் கைவிடப்படும் பெற்றோர்களின் நிலையை பார்க்கும் பொழுதும் அவர்கள் படும் வேதனைகள் சொல்ல முடியாதது. தனக்கென்று ஆறுதல் சொல்லவோ தன்னை தேற்றவோ யாருமே இல்லாத சூழ்நிலை. ஆனால் யார் கைவிட்டாலும் நம்மை கைவிடாத இறைவன் ஒருவர் உண்டு. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ என் உள்ளங்கையில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன் என்று இயேசு கூறுகிறார். நம்மை மறவாத தேவன் நமக்கு இருக்கும்போது நாம் எந்த மனிதரையும் தேட வேண்டியதில்லை. தாயின் கருவிலே நம்மை உருவாக்கியவர் இறுதி வரை நம்மை நடத்துவார். எனவே எப்போதும் சோர்ந்து போகாமல் எதை குறித்தும் கலங்காமல் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். அன்பு இறைவா, எங்களை கைவிடாத தேவன் நீரே. நீரே எங்களை இறுதி வரை கரம் பிடித்து நடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.